அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்றைய தினத்தில் ஆடி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 4-8-2024 சிறப்பான நாள், அமாவாசை பொழுது. அதே மாதிரி இன்றைய நட்சத்திரம் பூஷம். பூஷத்துக்கு எத்தனை மணி வரைக்கும் இருக்குன்னு பார்த்தாச்சுன்னா 2:55 வரைக்கும் 3 மணி வரைக்கும் வச்சுக்கலாம். அது 5 நிமிஷம் பின்ன பின்ன. அதுக்கப்புறம் ஆயில்ய நட்சத்திரம் வந்துடுது. பூஷ நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, இது எல்லாம் ஆடி என்று கூடி வரக்கூடிய நாள் இன்றைய தினம். அமாவாசை விரதம் இருப்பது நம்மளுடைய முன்னோர்களை நாம் நினைவுபடுத்துவது இன்றைய தினத்தில் கண்டிப்பாக நாம் நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் நடப்பதற்கு முக்கியத்துவமாக இருப்பது நம்மளுடைய முன்னோர்கள். முன்னோர்களை என்றும் நினைத்து கொண்டால் நம்மளுடைய காரியம் என்றும் வெற்றியாக நடக்கக்கூடிய விசேஷம். அதனால் முன்னோர்களை நம்ம விரதம் இருந்து நடத்தி கொள்வது ஒரு சிறப்பு. இன்றைய சூலம் மேற்கு, மேற்கு சைடு ஒரு விசேஷமாக அமையாது. மேல் பகுதியில் போவது ஒரு சிரமத்தை கொடுக்கக்கூடிய விசேஷம். இன்றைய நட்சத்திரத்திற்கு அஸ்தமி சந்திராஸ்தமம் வரக்கூடிய நாள் எதுன்னு பார்த்தாச்சுன்னா அனுச நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரம் கேட்ட நட்சத்திர காலாளுக்கு இன்னைக்கு சந்திராஸ்தமம். ஞாயிறு என்பது வாரத்தில் முதல் நாளாக வரக்கூடிய நாளாக இருந்தாலும் அந்த நாள் சூரியனுக்கு உகந்த நாளாக அமைகிறது. சூரியன் என்பது கிரகங்களிலே தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் ஒன்று. அதே போல் சனி இன்றைய தினத்திலே பூஷம் என்பது சனி பகவானை குறிக்கக்கூடிய நாள், முன்னோர்களை குறிக்கக்கூடிய நாள். அதே மாதிரி இன்றைய ஆடி என்பது அனைத்து உள்ளங்களுக்கும் அமைதியை கொடுக்கக்கூடிய நாள். வாயு பகவான் காத்தை அதிகமாக செலுத்தக்கூடிய நாள் என்று எடுத்துக்கொண்டு போகும் பொழுது முன்னோருடைய ஆசீர்வாதத்துடன் அமாவாசை தொடங்குகிறது. அமாவாசை திதியானது சாயங்காலம் 5:32 வரைக்கும் இருக்கு. 5:32 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. அந்த அமாவாசை முழு அமாவாசையாக இன்றைய பயன்படுத்திற்கு ஈடுபாடாக இருக்கிறது. அதனால் இன்றைய பொழுதிலே அமாவாசை திதி கொடுப்பது ஒரு விசேஷமான, எல்லா மாசம் மாதம் அமாவாசை வருகிறதே, இந்த அமாவாசை மட்டும் எதற்கு நாம் கொண்டாட வேண்டும் என்று பார்த்தாச்சுன்னா தட்சிணாயன காலம் முடிஞ்சு அடுத்து வந்து வரக்கூடிய காலமானது என்னன்னு கேட்டால் ஆண்டு மாறும். இந்த ஆவணி மாதம் ஆண்டு மாறக்கூடியது. இந்த ஆண்டு மாறும் பொழுது அனைத்து பெரியோர்களையும் நினைத்து கொள்வதே இந்த அமாவாசை பொழுதாக அமையும். அனைவரும் இந்த அமாவாசை திதியை குடித்து கொண்டால் விசேஷமாக இருக்கும். ஆடி மாதம் 19ஆம் தேதி 4-8-2024 வருகின்ற இந்த அமாவாசை சிறப்பாக எல்லோருக்கும் முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம். உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன்.